பொதுவாக எண்ணெய்களை சமையலுக்கு மட்டுமே பயன்படுத்தி வந்திருப்போம். ஆனால் ஒவ்வொரு எண்ணெயிலும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் இருக்கிறது. அதை நாம் தான் சரியாக பயன்படுத்திக் கொள்வதில்லை. இரவு நேரங்களில் நம் உடலில் இந்த உறுப்பில் எண்ணெய் தேய்த்து படுப்பதால் ஏற்படும் மாற்றங்களை பாருங்கள். சமையல் மற்றும் அழகு பராமரிப்பில் பயன்படுத்தப்படும் எண்ணெய்கள் இன்று ஆரோக்கிய குணங்களை உணர்த்தி வருகின்றன. குறிப்பாக கடுகு மற்றும் தேங்காய் எண்ணெய்களை இரவு தூங்கும் பொழுது தொப்புளில் தடவுவதால் உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றன என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். கடுகு எண்ணெய் உடலின் சூட்டை சமநிலைப்படுத்தும் சக்தி. கடுகு எண்ணெய் தொப்புளில் தடவுவதால் உடலின் உள் வெப்பம் சமநிலைப்படுத்தப்படுகிறது. இதனால் இருமல், ஜலதோஷம் போன்றவை குறையும். மேலும் உடலின் இரத்த ஓட்டம் சரியாகும், வலி மற்றும் வீக்கம் நீங்கும் என மருத்துவ நிபுணர்கள் விளக்குகின்றனர். தேங்காய் எண்ணெய் சருமம் மற்றும் முடிக்கு தனித்தன்மை. தேங்காய் எண்ணெய் உடலின் அழற்சி தன்மையை குறைத்து சருமத்தை மென்மையாக்குகிறது. தொப்புளில் தினமும் தடவுவதால் சரும வறட்சி நீங்கி உடல் முழுவதும் ஈரப்பதம் அதிகரிக்கும். முடி வளர்ச்சி மற்றும் வலிமைக்கும் இது உதவிகரமாக செயல்படுகிறது. மற்ற எண்ணெய்களின் மகத்துவம். நல்லெண்ணெய் மூட்டுவலி மற்றும் கீழ்வாதத்தை குறைக்கும். ஆமணக்கு எண்ணெய் மலச்சிக்கலை தீர்க்கும், முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். பாதாம் எண்ணெய் முகத்தில் ஒளியும் மென்மையும் தரும், கண் சுற்று கருமை நீங்கும். வேப்ப எண்ணெய் சரும நோய்களை நீக்கி முடி சுரண்டலை குறைக்கும். தொப்புளில் எண்ணெய் தடவுவதால் என்ன மாற்றம்? தொப்புளில் எண்ணெய் தடவுவது பரம்பரை மருத்துவ முறைகளில் ஒன்றாகும். தொப்புளில் எழுபத்தி இரண்டாயிரம் நரம்புகள் இணைந்திருப்பதால் இங்கு எண்ணெய் தடவுவதால் உடலின் அனைத்து பகுதிகளுக்கும் நன்மை கிடைக்கும். இதனால் உடல்நிலை சீராக ஆரோக்கியமாக இருக்கும். மருத்துவர்கள் என்ன சொல்கின்றனர்? தொப்புளில் எண்ணெய் தடவுவது உடலின் நரம்பியல் அமைப்பை உசுப்பி ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது ஒரு இயற்கை மருத்துவம் என ஆரோக்கிய நிபுணர்கள் கூறுகின்றனர். உடல் நலத்தில் மாற்றத்தை காண விரும்பும் நம்மை போன்றவர்களுக்கு இயற்கையான எண்ணெய்களை தினசரி பயன்படுத்துவது மிகச்சிறந்த வழிமுறையாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.